நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் அடிக்கடி தோன்றும். அந்த வகையில் கும்பம் வைக்கும்போது ஏன் தேங்காயை கும்பத்தின் மேல் வைக்கின்றோம், வேறு காய்களோ பழங்களோ வைப்பதில்லை? முதலில் கும்பம் அல்லது கலசம் வைத்து பூஜை செய்வதன் பொருளை புரிந்து கொள்வோம். மனிதன் உயிர் வாழ தேவையானது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு என்கிறார் வள்ளுவர். அந்த நீரில் இறைவனை ஆவாகனம் செய்வதற்காக கலசம் வைத்து பூஜை செய்கின்றோம். கலசம் மூலமாக இறைவனை உருவகப்படுத்துகின்றோம். ஒரு செம்பு அல்லது குடத்திற்கு நூல் சுற்றி அதில் நீர் நிரப்பி அதில் ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் முதலிய வாசனை திரவியங்களை போட்டு மேலே மாவிலை வைத்து தேங்காய் வைத்து பூஜிக்கின்றோம். கலசம் வைக்க பித்தளை அல்லது தாமிரச் செம்பனை பயன்படுத்துகின்றோம். காரணம், இந்த உலோகங்கள் எளிதில் ஈர்க்கும் சக்தி கொண்டவை. இயற்பியலில் கடத்திகள் என்று சொல்வார்கள். வெளியே உச்சரிக்கப்படுகின்ற மந்திரங்களை உள்ளே ஈர்த்து கொடுக்கும் திறன் படைத்தவை. இறைவனின் உடலாக இந்த பாத்திரங்களையும் அதன் மேல் சுற்றப்படும் நூலினை நாடி நரம்புகளாகவும் பொருள் கொண்டு பொருள் கொள்வோம். ஏலக்காய் தூள் முதலான வாசனை பொடிகள் ஆதார சக்தியாக கருதப்படுகின்றது. அறிவியல் ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் குரோமோசோம், ஜீன்கள், டிஎன்ஏ, ஆர்என்ஏ என்று சொல்கிறோமே, அதுபோல கலசச் செம்பு அல்லது குடத்தின் மேலே மாவிலையை சொருகி அதன் மேல் தலைப்பகுதியாக தேங்காயை வைக்கின்றோம். மற்ற இலைகள் எல்லாம் மரத்திலிருந்து பறித்தவுடன் காய்ந்துவிடும். ஆனால் மாயிலை குறைந்தபட்சம் நான்கு நாட்களுக்காவது அப்படியே இருக்கும் என்பதால் மட்டுமே மாவிலையை கலசத்திற்கு பயன்படுத்தவில்லை. மாமரம் என்பது அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை தரவல்லது. மற்ற காய்களுக்கு இல்லாத சிறப்பு தேங்காய்க்கு மட்டும் என்ன என்று எண்ணுகிறீர்கள்? தேங்காய்க்கு மட்டுமே மூன்று கண்கள் அமைந்துள்ளன. இறைவனுக்கு உள்ள திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யும் போது சோம சூரிய அக்னி லோசனாய நம என்று உச்சரிப்பார்கள். லோசனம் என்றால் கண்கள் என்று பொருள். அதாவது வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், மூன்றாவதாக அக்னி என்று அழைக்கப்படும் நெற்றிக்கண். இந்த மூன்றாவது கண்ணை திறக்கும் வல்லமை படைத்தவன் இறைவன் மட்டுமே. இந்த மூன்று கண்களும் இறைவனுக்கு அமைந்திருப்பதால் அத்தகைய மூன்று கண்களை உடைய தேங்காயை தலைப்பகுதியாக உருவகப்படுத்தி கலசத்திற்கு வைக்கின்றோம். நாற்பகுதியை தலைமுடியாக கருதுகிறோம். தேங்காயை உடைத்தவுடன் குடுமியை பிச்சு போடு என்று தானே சொல்கின்றோம். தேங்காய் நாரை பிய்த்து போடு என்று யாரும் சொல்வதில்லை. குடுமி என்ற வார்த்தை தலையில் உள்ள முடிகளின் இணைப்புத்தானே. நம்மையும் அறியாமல் தேங்காயை மனிதனின் தலையாகவே பார்ப்பது என்பது நமக்குள் ஊறிவிட்டது என்பதற்கு இதைவிட வேறு சாட்சி தேவையில்லை. கலசம் வைக்க சொம்பு கிடக்கவில்லை என்றால் கூட வேறு வெறும் தேங்காயை மட்டும் வைத்தே இறைவனை ஆவாகனம் செய்ய இயலும். ஏனெனில் இயற்கையாகவே தேங்காய்க்குள் ஆதார சக்தியான நீர் உள்ளிருக்கிறது. அதுவும் சுவை மிகுந்ததாக இருக்கின்றது. வேறு எந்த காய்க்கும் இல்லாத சிறப்பு தேங்காய்க்கு இருப்பது தற்போது புரிந்திருக்கும். கலசத்தில் இறைவனை உருவகப்படுத்தும் போது இறைவனின் தலைப்பகுதியாக இருப்பதற்கு தேங்காய்தான் பொருத்தமானது என்பதை நம் முன்னோர்கள் வைத்திருப்பதற்கான காரணமும் இதுவே. கலசம் மனித உடல், அதில் சுற்றும் நூல் நரம்புகள், மாவிலை கைகால்கள், தேங்காய் தலை, தேங்காய் குடுமி கேசம், கலச வஸ்திரங்கள் நாம் உடுத்தும் வேஷ்டி துண்டு போன்ற வஸ்திரங்கள், பூமாலை நாம் அணியும் நகை போன்ற அணிகலன்கள். பூரண கும்பத்தை மனித உடலாக பாவித்து உலகமும் அதில் உள்ள தாவர சங்கம பொருள்களும் சகல ஆத்மாக்களும் நீரிலிருந்தே உண்டாகின்றன. மறுபடியும் பிரளய காலத்தில் தண்ணீரிலேயே லயமாகி விடுவதாக வேதம் கூறுகின்றது. ஆகையால் ஆதிகர்த்தாவாகிய இறைவன் நீரின் மூலம் உருவக வழிபாட்டுக்கு கொண்டு வருவதே பூரண கும்பத்தின் அர்த்தம். ஓம் நமச்சிவாய வாழ்க. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.